ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.
ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு வீட்டு மனை, ஊருக்குள்ளார இருக்குது. இது வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து தாளக்குடி, நாகர்கோயிலேருந்து சுமாராக 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய தாளக்குடி. இதுவே நீங்கள் வந்து நாக்காம்பட்டம் வழியாட்டு வந்தாச்சுன்னா அந்த 7 கிலோமீட்டர் இருக்காது, ரொம்ப பக்கமாக இருக்கும். இறச்சகுளம் வழி வரும்போதாக உள்ள தூரத்தையாக்க நான் சொன்னது. ஒரு சென்ட் வந்து வீட்டு மனை 1,40,000க்கு இருக்குது. 5 சென்ட் இருக்குது. இதில் 5 சென்ட் மனை, 15 அடி பாதை போட்டு அழகாக அமைச்சிருக்காங்க. சுற்றிலும் வீடு உங்களுக்கு வந்து இருக்குது. அந்த கல் போட்ட இடத்த காங்கிரீட் போட்டிருக்கனால வந்து அதை மறைச்சி போட்டிருக்காங்க. இது ஒரு கல், அப்புறம் இது ஒரு கல். அந்த கல் வந்து போட்ட இடம் வந்து சிமெண்ட்டு போட்டு விட்டதுனால மறைச்சி போட்டிருக்காங்க காயதுக்கு காய்வுக்காக. இந்த 2 கல்லும் வந்து 15 அடி பாதை உள்ள வரைக்கும் போகுது. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. பிள்ளைகள் விளையாடிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. இந்த வீட்டு பக்கம் வந்து ஒரு வீட்டு மனை 1,40,000 ரூபா கிடைக்குன்னா வந்து அது நல்ல ஒரு வாய்ப்பு. பட் இருக்குது தாளக்குடி.
ஒன்று மேற்க பார்த்து ஒன்று கிழக்க பார்த்து.
தாளக்குடியில் வந்து இது வந்து இருந்துகிட்ருக்குது. இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு.
அப்படிங்கும்போது நல்ல வழி வேண்டாம்.
தெரு வந்து உங்களுக்கு காங்கிரீட்னால் அமைக்கப்பட்டிருக்குது.
சரியா?
தெரு வந்து காங்கிரீட் ஸ்ட்ரீட் ஆட்டு வந்து ரோடாட்டு வந்து போட்டிருக்காங்க. அதனால் தெரு அமைப்பு வந்து நல்லாயிருக்கும். 5 சென்ட் நிலம் இது. 5 சென்டில் வந்து உங்களுக்கு வந்து இந்த நிலம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டுக்கூடிய இடம் வந்து இந்த பிளேஸ் வந்து ஆக்சுவலி வழியாக்கும். நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த இடம் வந்து வழி. இங்கேருந்து அந்த பக்கம் நேரே ஆப்போசிட் வரைக்கும் உங்களுக்கு வழி தான் வந்து இது அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து அந்த டிஸ்டன்ஸ்லேருந்து காட்டுவோம். உங்களுக்கு வந்து பக்கத்தில் எல்லாம் வீடு இருக்குதா பார்க்குறீங்க. இந்த பாருங்கள், 4 பக்கம் வீடு இருக்குது. எல்லா இடமும் சுற்றிலும் வந்து வீடு தான் இருக்குது. இதுதான் இந்த இடத்தோட அமைப்பு. 15 அடி பாதை போட்டிருக்காங்க. ரோட்டில் இருந்து 3வது பிளாட்டு. அந்த பக்கம் மர சைடு பார்த்தீங்கன்னா தெருவோடு சேர்ந்து இருக்குது. மர சைடு தெருவுக்கு பின்னால் வந்து ஒரு வீடு, அதாவது பிளாட்டு. அதுக்கு அடுத்த பிளாட்டு இது.
பிளாட்லேருந்து தெருவிலேருந்து ரெண்டாவது பிளாட்டாக இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் இது வீட்டு மனையாக 1,40,000 ரூபாய்க்கு கிடைக்கிது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரேட்டு. இந்த இடம் வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு பிளேஸ். அதாவது ஆள் புழக்கம் உள்ள ஒரு இடத்துல 1,40,000 ரூபாய்க்கு வீட்டு மனையாக கிடைப்பது மிக அரிது. இந்த இடம் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு வேண்டுமென்றால் எங்கிட்ட வந்து கால் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள், டைம் வாங்கிடுங்க. ஏன்னா எப்போவுமே வந்து கஸ்டமர்ஸ் வந்து டைம் வாங்கி தான் வருவாங்க. அதுக்கு தகுந்தபடி அவங்களுக்கு டைம் கொடுப்போம். காலையிலையும் ஈவினிங் மட்டும் வந்து டைம் கொடுப்போம். ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு இடத்த காணிக்கிறதுக்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிரும். ஸோ காலையில் 2 பேரும், மத்தியானத்துக்கு பிறகு 2 பேர், இப்படி தான் டைம் கொடுத்து பார்க்குறது. நீங்கள் முன்கூட்டி டைம் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கும் ஏதாவது இடங்கள் இப்படி விற்க வேண்டியிருந்தால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அதை உங்களுக்கு விளம்பரப்படுத்தி நாங்கள் விற்றுத்தரோம். ஒரு இடம் நீங்கள் வந்து இது போல் வந்து முடிக்கும்போது கூடுதல் குறைவு எது ஒன்றாலும் எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் உங்கள் கூட நின்று ஹெல்ப் பண்ணுவோம். இந்த நெட்டுக்கு இடதுபுறமாக இருக்கிறது 15 அடி வழி. அது கிளியர் பண்ணாமல் திருத்தாமல் வெட்டி திருத்தாமல் அப்படி போட்டிருக்கு. நெட்டுக்கு இடதுபுறமாக நெட்டு வந்து ஒரு பிளாட்டு, இதே போல் பிளாட்டு அதுக்கு முன்னால் வந்து ஒரு பிளாட் இருக்குது. அடுத்தது சிமெண்ட் ரோடு. நன்றி, வணக்கம்.